சாய் சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டை கிரேவி வைக்க போகிறேன். அதில் ஒரு 7 முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். அந்த முட்டைக்கு போய் இப்போ என்ன கிரேவின்னு பாருங்க, க்ரீன் கிரேவி. அதில் சட்டியை காய வச்சு எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. வெடித்த உடனே வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் பொடியை வெட்டிக்கிடுவோம், அதையும் போட்டுக்கிடுவோம். அதையும் நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே பாருங்க, நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்களும் கொஞ்சமாக யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் கருவேப்பிலையை நல்லா கிள்ளி போட்டுக்கணும், இன்னும் கொஞ்சம் மணமாக இருக்கும். இதில் 2 தக்காளி, பெரிய தக்காளியை வெட்டி வச்சுருக்கேன். இது என்ன செய்ய போகிறோம், அதேவும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் கல் உப்பு தான் போடுறேன். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். போட்டு நல்லா கிண்டி விடுங்க. சிம்பிள் தானே இதெல்லாம் அப்படின்னு நினைக்காதீங்க, இதுவும் ஒரு அழகு தான், சமையலே ஒரு அழகு தான். இந்த கிரேவி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, எல்லா குருமாக்கும் இந்த குருமா எல்லா ரெசிபிக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நாங்கள் இன்றைக்கி தக்காளி சாதத்துக்கு இந்த குருமா வைக்கலான்னு வைக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கட்டும், மூடி போட்டு மூடிக்கலாம். அதுக்குள்ளே முட்டை வேக வச்சுக்கோங்க. இந்த முட்டையை இப்படி எடுத்துக்கோங்க. இப்படி வெட்டிக்கிறோம், துண்டு பண்ணி. முழுசாக போடனாலும் போடுங்க, இப்படி போட்டால் தான் நல்லாயிருக்கும் இந்த ரெசிபிக்கு.
எங்கள் சேனலுக்கு நிறைய நீங்கள் லைக் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. இப்போ லைக் கம்மியாயிருச்சு, என்னன்னு பாருங்கள். எங்களுக்கு கொஞ்சம் லைக் கொடுங்க. எங்களுக்கும் உங்கள் ஆதரவு தேவை, உங்கள் சப்போர்ட் வேணும், உங்கள் ஆதரவு வேணும். கொஞ்சம் பார்த்து எல்லாத்துலேயும் எங்கள் ரெசிபி இருக்கும். Mangalore Sai Samayalனு போட்டிங்கன்னா எல்லா ரெசிபியும் வந்துடும். இப்படி வச்சுக்கோங்க. இது கட் பண்ணி வச்சுக்கிட்டோமா, இது ஒரு ஓரத்தில் வச்சுக்கிறோம். வச்சாச்சு. இப்போ ஒரு கிண்டு கிண்டி நல்லா வதங்கிடணும். இந்த தக்காளி வதங்கினா தான் நல்லாயிருக்கும். அந்த முட்டை கிரேவி எடுக்கும்போது தக்காளி முழுசாக வரவே கூடாது. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். நல்லா சூப்பராக வதங்கிடுச்சு. இந்த வதங்கினதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, பாருங்க லவங்கம், ஒரு கடல் பாசி கொஞ்சம் போல், சரியா போட்டாச்சா? இதில் கொஞ்சம் தேங்காய், கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக புதினா, ஜீரகம், வெள்ளைப்பூடு, இஞ்சி வச்சு அரைச்சிருக்கேன். அதை அப்படியே ஊற்றிடுங்க. அரைச்சி இருக்கும். பச்சை மிளகாய், இஞ்சி, வெள்ளைப்பூடு, இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக புதினா, தேங்காய் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இதை ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா கிரேவியாக வைக்க போகிறோம்ல, அதனால் அந்த இதை நீங்கள் லேசாக அள்ளிட்டு அதை மட்டும் ஊற்றிடுங்க. நம்ம தேவையான அளவு உப்பு போட்டோம், இருந்தாலும் உப்பு பார்த்துக்கோங்க. இந்த கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி சாதத்துக்கு இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கொதிக்கணும். கொதிச்ச விட்டு நம்ம முட்டைக்கு துண்டு பண்ணி வச்சுருக்கோம்ல, கட் பண்ணி வச்சுருக்கத போடணும். இது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் உப்பு காணாது, உப்பு போட்டுக்குவோம்.
தேவையான அளவு உப்பு, நான் உப்பு பார்த்து போடுறேன். இதுக்கு நான் எப்பயும் எங்கள் ரெசிபிக்கு கொஞ்சம் சீனி போடுவேன், சுகரு, அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு வரும். நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சு. எல்லாமே சரியாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. இப்போ நல்ல வாடையெல்லாம் போயிடுச்சு, பச்சை வாடையெல்லாம். இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அது எக்கு எல்லாம் போட்டுருவோம். போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி அவ்வளோதான். பெரட்டியாச்சா? இப்படி போட்டோடனே ஒரு மூடு மூடி வச்சிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வெள்ளை கருவு இருக்குல்ல, அதுக்குள்ளே எல்லா மசாலா எல்லாம் போய் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இறக்கியாச்சு. நல்லா கிரேவி ரெடி, கிரேவி ரெடி ஆயிடுச்சு. Egg gravy, creamy egg gravy. இதை நல்லா வீட்டில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்க, Egg gravy ready. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு
சொல்லுங்க அம்மாச்சி.
இதே மாதிரி எக்கு க்ரீன் கிரேவி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. எப்படி இருக்குன்னு நீங்கள், நாங்கள் வந்து என்ன ரெசிபி பண்ணாலும் நான் ஃபஸ்ட்டு செஞ்சு டேஸ்ட் பார்த்துட்டு ரெண்டாவது தான் நான் வீடியோவே போடுவேன். அது உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோவிலையும் சொல்லியிருக்கேன். அதை பாருங்கள். நீங்கள் அதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் கொடுங்க. மீண்டும் மீண்டும் கேட்குறேன், லைக் கொடுங்க. பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம்.